காலை சிவகங்கை மாவட்டம் T.Pudur டிபெண்டர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் வடபலம் ஸ்ரீ கலியுகமை ஐயனார் குழு சார்பாக மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா?
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற T.Pudur டிபெண்டர் கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா
வடவளம் கலியுக மைய இளைஞர் குழு சார்பாக
மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுத்தொகை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒரு காலையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவி பாடிய கம்பர் தமிழ் வளர்த்த சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட T.Pudur டிபெண்டர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த 9 வீரர்களா என பொறுத்து இருந்து பார்ப்பா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா?
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஆவாரங்காடு அக்கினி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
அதானே உட்காருங்க. சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? காளையார் கோவில்
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்களது அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற காளையார் கோவில் நகர் கட்டுமாடு சிவா வாங்க உள்ள வாங்க. காளையார் கோவில் நகர் கட்டுமாடு சிவா உள்ள வாங்க.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஆவாரங்காடு நாடு அக்னிவதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வட்டம் அமைத்து வடக்கையிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி
வீரர்களின் ஊக்கம் மருந்து விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவா தேவர் நாயத்தால்பட்டி அவர்கள் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஆவாரங்காடு நாடு அக்னிபதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சாந்தி மரச்சக்கு எண்ணெய் கம்பெனி உரிமையாளர் பிரேம் யாதவ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சாந்தி மரச்சக்கு எண்ணெய் கம்பெனி உரிமையாளர் பிரேம் யாதவ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்திப்பன் குழு வீரர்கள் உள்ள வந்திருக்க. அதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் நாச்சமை குரூப்ஸ் வழக்கறிஞர் அருமை அக்கா ரம்யா நாச்சியார் அவரது காலை.
காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவுற்றது. 6 நிமிடங்கள் முடிவுற்றது.
அந்த காலை எதிர்வதற்காக பழங்குடி நாடு கால்முட்டு கண்ணன் நினைவு குழு வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் காரி காலை உரிமையாளர் திரு சிவா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு கொட்டாம்பட்டி கல்லன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 71 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
T.புதூர் டிபெண்டர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
டிஃபெண்டர் அவர்களுடைய கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்ட வடவளம் கலியுக ஐயனார் குழு சார்பாக மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு வாட்டி பெரிய நாயகம்மன் குழு அணி தலைவர் மட்டும் வாங்கப்ப. ஒரு வாட்டி ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் குழு அணி தலைவர் மட்டும் வந்துட்டு போங்கப்ப. ஒரு வாட்டி ஒரு வாட்டி ஒரு வாட்டி பெரிய நாயகியம்மன் குழு அணி தலைவர் மட்டும் வந்துட்டு போங்கப்ப. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கைவநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த 9 வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல 9 வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த 9 வீரர்களா,
பள்ளையில் கொளுத்தேறி வந்த ஒற்றை காளையா,
திண்ணையா இல்லை பண்ணையா என பொருத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையில் மன மகிழும் மாட்ட
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
இந்த வண்டவாசி மண்ணிலே காலையும் செல்லுகின்றது.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க புண்ணிய பூமியான வண்டவாசி மண்ணிலே ஊர் பொதுமக்கள் மற்றும் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
T.புதூர் டிபெண்டர் கிரேட் காளி அவரது காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடவளம் கலியுக ஐயனார் குழு சார்பாக மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி ஒரு ஆள் மட்டும் மேல வாங்க.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். அப்போ யாப்பு இவ்வளவு பேர் இருக்கிறீங்க?
அப்ப முன்னாடி ஓரமா உட்காருங்க, ஒண்ணும் தெரிய மாட்டேது.
அப்போ முன்னாடி ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க. முன்னாடி இருக்கிறவங்க ஓரமா ஒட்டி வந்துருங்க. இந்த பக்கம் ஒட்டி வாங்க. போ மறைக்கும் போ.
இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை ஆவாரங்காடு அக்னி பிரதர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவா தேவர் நாயத்தான்பட்டி சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட பாகை வால்கோட்டை நாடு கொட்டாம்பட்டி கண்ணன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சமை குரூப் சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
9 கல்லூரி மாணவர்களா?
இதனை தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அல்லூர் மோகன் அவரது காலை, அந்த காலை எதிர்ப்பதற்காக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரர் குழு வீரர்கள் உள்ள வந்துட்டாங்கன்னா மாடை ரெடி பண்ணி வாடி வந்துருங்க. அதனை தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு நாச்சமை குரூப்ஸ் வழக்கறிஞர் வீர தமிழச்சி அருமை அக்கா ரம்யா நாச்சியார் அவரது காலை, அந்த காலை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்ட பழங்குடி கண்ணன் கால்பட்டு குழு வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அண்ணே சிவகங்கை சீமை அல்லூர் மோகன் காலை வாடியா சொல்லிட்டு வந்திருக்கப்ப டயம் இல்லைன்னே அடுத்தடுத்து மாடு போடணும், டக்கு டக்குன்னு வந்துருக்க, உள்ள வந்திருக்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை சிவகங்கை மாவட்டம் T.Pudur டிபெண்டர் கிரேட் காளி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஊக்க மருந்து. அந்த காலை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
அந்த தொண்டைமான் மண்ணிற்கு புகழை நிலை நாட்டிட
புதுக்கோட்டை அப்ப உட்கார தம்பி, உட்காரக்கூடாது.
அன்னை சிமெண்ட் கலர் டவுசரு இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாணி சீட்டி அடிகள் கைத்தடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு புகழ் ஓங்கிடா.
அந்த வடவளம் கழிவுக்கு பைய ஐயனார் குழு சார்பாக மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உருவாட்டி நாடு பெரியநாயகமன் குழு குண்டேந்தல்பட்டி பேபி காலை உருவாட்டி நாடு பெரியநாயகம்மன் குழு இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இருவரும் வெற்றி பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். குண்டேந்தல்பட்டி பேபி காலை உருவாட்டி நாடு பெரிய நாயகியம்மன் குழு இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய நிர்வாகிகள் ஒத்துழைப்போடு நிர்வாகிகள் அறிவுறுத்தலின்படி குண்டேந்தல்பட்டி பேபி காலை உருவாட்டி நாடு பெரிய நாயகியம்மன் குழு இருவரும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தங்களுக்கான வெற்றி பரிசினை பெற்றுச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகன் அவரது காலையை வாடிவாசல் பக்கத்தில் கொண்டாந்துருக்கப்ப.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
T.Pudur டிபெண்டர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
வடவளம் கலியுக மைய ஐயனார் குழு சார்பாக
மதயானைப்பட்டி AKS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு உடைக்க போவது ஒற்றை சிங்கமா?
நாளைய வரலாறு இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சுவிரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
டி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
வடவளம் களி ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகனபுரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குலம் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க வருது,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜமா கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் டிப்பண்ணர் ஸ்ரீதர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
T.Pudur. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 டைம் நான் வச்சிருக்க டைம் நான் சொல்லிடுவேன்.
கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் மோகனபுரத்து காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குலம். தம்பி, மண்ணை கையில வச்சுக்க கூடாது, மண்ணள்ளி கையில வைக்க கூடாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம். அப்பு டைம் அவுத்துங்க.
மாடுபிடி வீரர்களே,
அப்போ டைம் நான் வச்சிருக்கேன், டைம் பார்த்து சொல்லுவேன். சும்மா போட்டு டயத்தை சொல்லு டயத்தை சொல்லு கொல்லக்கூடாது. டைம் பார்க்காம இருக்கேன். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
T.புதூர் கிரேட் காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எம்டி முட்டை முட்டக்கூடாது, டைரக்டா காலில் முட்டிக்கலாம், எம்டி முட்டை முட்டக்கூடாது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா
வீரர்களை ஊக்கம் மருந்து எல்லை கருவத்தை கர்வம் கொண்டு தமிழில் முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. சிவகங்கை மாவட்டம் T.புதூர் கிரேட் காளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
உள்ள வந்து.